Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம கோவில் திருவிழா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீங்களே கணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக அது என்னன்னு தெரியும். கோவில் திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து திருவிழாலாம் முடிஞ்சிட்டு
நாளை என்றும் நம் கையில் இல்லை. நாம்.
நம்ம எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் ஆஞ்சநேயர் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். நாமக்கல் ஆஞ்சநேயர் தரிசனம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி யாராவது பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலமாக பார்த்துக்குங்க. கண்டிப்பாக ஆஞ்சநேயரோட தரிசனம் எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கேயும் இல்லை, நதிக்கரையை நோக்கி தான் வந்து நம்ம போனோம். நதிக்கரை அப்படின்னாலே வந்து தெரியும், யாருக்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து நதி அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்கும். அது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சீசன் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். உள்ளே போய் கம்முன்னு படுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி இருக்கும். சரி வாங்க அங்கே போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் வந்து நம்ம போய் பார்த்தோம், எங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வேற லெவலில் இருக்க போது கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடத்த வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. சரி வாங்க அங்கே நம்ம போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா கோழியெல்லாம் வந்து சேவல், கட்டு சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே வந்து அங்கே வளர்க்குறாங்க. இந்த கோழி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு கம்பி போட்டு சேஃபாக வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேங்க போவோம், நம்ம ஆற்று தான் பார்க்கறதுக்கு போனோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாலைவனம் மாதிரி முன்னாடி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அங்கங்கே கொஞ்சம் மண்ணெல்லாம் இது பண்ணி மணல் இது பண்ணி இது பண்ணிட்டாங்க. முன்ன பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும், பாலைவனம் மாதிரி செம்மையாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுக்கு செம்ம பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இருந்துச்சு. சரி ஓகே வாங்க அதை தொடர்ந்து நம்ம போய் ரிவர் இதையெல்லாம் கலந்து வந்து போனோம். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருந்துச்சு முன்னே. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கு. முன்னே வந்து சூப்பராக இருக்கும். அதோட வீடியோஸ் வந்து கிளிப்பிங்ஸ் நான் முன்னே எடுத்தது என்கிட்ட இருக்கும், இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணி வைக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து அங்கே நிறைய வளர்ந்துருந்தது. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண்ணுக்கு இதமாக வேற லெவலில் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்படியே பார்த்த உடனே எனக்கு எட்டி குதிச்சிடலாமான்னு சொல்லி தோணுச்சு. சரி ஓகே வாங்க இதை பார்த்துட்டு அப்படியே பரிசலில் போகலாமா அப்படின்னு. பரிசல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சும்மா நல்லா ரொம்ப பயந்து கிடப்பேன் அந்த பரிசலில் போகிறதுக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கனவா நினைவா அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும் பரிசலில் போகிறதுக்கு. ஆனால் பரிசலில் தான் வந்து நாங்கள் இங்கேருந்து அந்த சைடு போவோம். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பரிசல் எங்கப்பா இருக்குது, யாரப்பா பரிசல் போடுறா அப்படின்ற மாதிரி இருக்குது. பரிசல்லாம் வந்து அதிகமாக இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் அது ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 19 கிட்ஸுக்கு தான் அந்த அதோட அந்த என்ஜாய்மெண்ட்லாம் 19 கிட்ஸுக்கு தான் தெரியும். இப்போ வந்து நமக்கெல்லாம் வந்து அதை பற்றி தெரியாது. சரி ஓகே வாங்க, பரிசலில் யார் யார் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அசம்பிள் பண்ணி கீழே கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக மறக்காமல் சொல்லிட்டு போங்க. பரிசல் போகிறது சுகமே தனிதான் மக்களே. யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து நானும் யோசிப்பேன் பரிசலில் போகலாமா அப்படின்னு. ஆனால் பரிசல் போடுறதுக்கு அங்கே யாருமே இருக்கிறதில்ல. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரீஸ்க்கு ரெண்ட், அதாவது ரீஸுக்கு வந்து இது ஏலம் மூலமாக வந்து அந்த அந்த இடத்த வந்து எடுத்து அதில் வந்து பரிசல் இருந்துட்டு இருந்து அந்த அக்கறை கொண்டு வர்றது, அக்கறையிலேருந்து இக்கரை கொண்டு வந்து வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு அந்த சைடு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. வேற லெவலில் இருக்கும் பரிசல் போகிறது. கொஞ்சம் வந்து மனசுக்கு வந்து படபடப்பாக இருக்கும், இருந்தாலும் செம்மையாக இருக்குது போகிறதுக்கு. இப்போல்லாம் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கல. ஏன்னா இப்போல்லாம் வந்து பாலம் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, டூ வீலர் வந்துருச்சு. இந்த சைடுனா அந்த சைடு போனால் சர்ருன்னு அரை மணி நேரத்தில் போயிட்டு அரை மணி நேரத்தில் சர்ரு சர்ருன்னு வந்துடுறாங்க. ஆனால் அப்போ போகிற சுகமே தனிதான். அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் லீவுன்னு சொல்லி விட்டாங்க அப்படின்னா பரிசலில் தான் அந்த சைடு நம்ம போவோம். வேற லெவலில் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு காலம், பொன்னான காலம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாம் என்ஜாய் பண்ணிட்டு அந்த இடத்தையெல்லாம் வந்து கடந்து போனோம். கடந்து போயிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஆற்றுக்கு போனோம். கொஞ்ச நேரம் வந்து கால் நனைச்சோம். அங்கே வந்து மீன், ஏகப்பட்ட மீன் இருந்தது. அதையும் வந்து நம்ம யோசித்தோம், மீன் வந்து நம்ம பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போதைக்கு யோசிக்கிறது மட்டும்தான், மறுபடியும் நம்ம திரும்ப போக முடியல. டைமிங் வந்து சுச்சுவேஷன் அமையல. கண்டிப்பாக அடுத்த டைம் நான் மீன் பிடிக்க போனேன் அப்படின்னா, மீன் பிடிச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணுற வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் யாராவது ரிவருக்கு நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த டேஸ் வந்து திரும்ப கிடைக்காது. வேறு லெவலில் இருக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட போங்க. ஆனால் சேஃபாக போய் இது பண்ணுங்கள். தயவு செஞ்சு உள்ளே போய் நீச்சல் தெரியாமல் உள்ளே போயிடாதீங்க. சேஃபாக போங்க எங்கே போனாலும். அதாவது கால் மட்டும் நனைங்க, ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் போக வேணாம். கால் நனைச்சிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற இனி அப்கமிங் டேஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக வரப்போகுது ரிவரில். ஸோ தயவு செஞ்சு வந்து அதிகமாக ஆழத்துக்கு போய் இது பண்ணிடாதீங்க. முன்னாடி கரையோரத்தில் நின்று குளிச்சுட்டு கரையோரத்தில் கால் நனைச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறக்கு எனக்கு அந்த இடத்த விட்டு வர்றக்கே வந்து மனசே இல்லை. அவ்வளோ அழகாக இதாக இருந்துச்சு. இது ரொம்ப பார்க்குறக்கே அவ்வளோ இதாக இருந்துச்சு. நான் வீடியோவில் பேசுகிறத வச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. I cannot express, I cannot say in words. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஏன்னா அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து முடியல வெயில். அப்போ வந்து ரொம்ப ஓவர் வெயிலாக இருந்துச்சு இப்போ. ஸோ இங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது பக்கத்தில் ரிவர் சைடு எங்கேயாவது இருந்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிவரில் போய் நல்லா கால் நனைச்சு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். டாடா பை.